Hi friends, welcome to the Mithra's Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் ஷீரடிக்கு போன ட்ரிப்ஸோடைய vlog தான் பார்க்க போகிறோம். இது vlogன்னு சொல்கிறத விட ஒரு எமோஷனலான மூமெண்ட் நான் சொல்லலாம். நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஷீரடிக்கு போகணுன்றது என்னுடைய 3 வருஷ கனவு. நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் ஷீரடிக்கு போகணுன்னு பிளான் பண்ண அந்த டேட் வந்து எங்களால் மறக்கவே முடியாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எங்களுடைய ட்ரெயின் டிக்கெட்டும் வந்து 89% மட்டும்தான் இருந்துச்சு. கன்ஃபார்மாக ஆகலை ட்ரெயின் டிக்கெட். பட் இருந்தாலும் நம்ம உக்காந்துட்டாவது போயிடலாம் ட்ரெயினில், ஸ்லீப்பிங் சீட் கிடைக்கலனாலும் பரவாயில்ல அப்படின்ற யோசனை மட்டும் இருந்துகிட்டே இருந்துச்சு. பட் அதையும் மீறி நாங்கள் ஃபிக்ஸ் பண்ண அதே டேட்டில் வந்து கோவிட் ஃபஸ்ட் லாக்டவுன் ஆச்சு. அந்த டைமில் வந்து கோவிடில் அங்கே ஷீரடி எல்லா கோயிலுமே ஃபுல்லாகவே மூடிட்டாங்க. எங்களால் போக முடியாத சுச்சுவேஷன் அமைஞ்சிடுச்சு. நான் ரொம்ப வருத்தப்பட்டேன், என்னால் அவரை போய் பார்க்க முடியலையே அப்படின்றது ரொம்ப வருத்தப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தோம். கரெக்டாக ஒரு 1 month 1.5 month கழித்து, மினிமம் 2 month ஆயிருக்கும். 2 month கழித்து என் ஹஸ்பண்டோட ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஒரு ஸ்டாஃப் ஒருத்தர் வந்து கோயிலுக்கு அங்கே போயிட்டு வந்து அங்கேருந்த ஒரு சிலையும் உள்ள கோயிலில் கிடக்கிற பிரசாதத்தோடு வந்து என்கிட்ட கொடுத்தாங்க. நான் அப்போ ரொம்ப பிளெஸ்டாக ஃபீல் பண்ணேன். நம்ம அங்கே போக முடியலனாலும் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அவர் நம்மளை வர வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். மேபி நாங்கள் அங்கே அந்த டேட்டில் ஃபிக்ஸ் பண்ண டேட்டில் போயிருந்தால் அங்கே ஃபுல் லாக்டவுன் ஆகிடுச்சு, அங்கேயே மாட்டியிருந்திருப்போம். எல்லாமே பெரிய ஸ்ட்ரகிள் ஆகிட்ருக்கோம் எங்களுக்கு. ஸோ ஏதோ ஒரு ரீசனுக்காக எங்களை வர வேணாம்னு அவர் சொல்லியிருக்கலாம். ஸோ செகண்ட் டைம் நாங்கள் பிளான் பண்ணலான்னு இருக்கும்போது செகண்ட் இயர் நான் செகண்ட் கன்சீவாக இருந்ததுனால எங்களால் போக முடியல. சரி அடுத்த வாட்டி போகலாம் அப்படின்னு தேர்ட் டைம் இந்த வாட்டி நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணோம். தேர்ட் டைம் நாங்கள் ஷீரடிக்கு பிளான் பண்ணோம். இந்த வருஷம் நாங்கள் பிளான் பண்ணோம். யூஸ்வலாக என்னுடைய பர்த்டே கிஃப்ட் என் ஹஸ்பண்ட் எனக்கு எதனா சாரி எதனா வாங்கி கொடுப்பாரு. ஆனால் இந்த வாட்டி நான் கேட்டது வந்து, இந்த வாட்டி நம்ம ஷீரடிக்கு போயிட்டு வரலாம் எப்படியாவது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ஸோ கரெக்டாக பிப்ரவரி மந்த் வந்து நாங்கள் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணோம். ஸோ கன்ஃபார்ம் ஆகுமா இல்லையான்றது எங்களுக்கு தெரியல. யூஸ்வலாக என் ஹஸ்பண்ட் ஒன்று சொல்வார், எதையும் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணாத, எக்ஸ்பெக்டேஷன் பண்ணால் அந்த விஷயம் வந்து நடக்காது அப்படின்வாரு. ஸோ அதனால் நான் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணலை. Because நான் அவரை பார்க்கணுன்ற ஆசையும் ஆர்வமும் அதிகமாக இருந்துச்சு. நம்ம என் ஹஸ்பண்ட் சொன்ன மாதிரி எங்கே நான் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் பண்ணால் அந்த விஷயம் நடக்காமல் போயிடுமோன்றதுக்காக நாட்களை எண்ணிட்டே இருந்தேன். எப்போ வரும், எப்போ வரும், எப்போ வரும், ஜூன் மந்த் எப்போ வரும்னு யோசிச்சுட்டே இருப்பேன். ஒவ்வொரு நாளும் யோசிக்கும்போது வந்துடுச்சு வந்துடுச்சு அப்படின்னு. யூஸ்வலாக அந்த டாபிக் பற்றி பேசினாலும் அந்த விஷயம் நம்ம பேசினா எங்கே நடக்காமல் போயிடுமோன்றது நான் யூஸ்வலாக கொஞ்சம் அவாய்ட் பண்ணிகிட்டே வந்தேன். கரெக்டாக இந்த வருஷம் நாங்கள் பிளான் பண்ணோம் ஜூலையில். கரெக்டாக நாங்கள் ஜூன் 5 வந்து வெனஸ்டே புக் பண்ணியிருந்தோம் train ticket. Chennai to direct Shirdi book பண்ணியிருந்தோம். கன்ஃபார்ம் ஆகிடுச்சு ட்ரெயின் டிக்கெட். ஸோ அதுக்கப்புறம் அப்பாடா நம்ம எப்படியாவது போயிடுவோம் அப்படின்ற ஆசை வந்து அதிகமாகிடுச்சு. ஸோ எல்லாத்தையும் பேக் பண்ணோம், எல்லாம் ரெடி பண்ணோம். ரொம்ப ஹாப்பியாக போயிட்டு இருந்துச்சு. ஃபேமிலியோடு போயிருந்தோம். ஸோ அந்த டைம் வந்து அம்மாவையும் கூட்டிகிட்டு போயிருந்தோம். பட் எல்லா இடத்துலையும் ஒரு ட்விஸ்ட் பாயிண்ட் இருக்குன்னு சொல்லுவாங்க. பட் போகும்போது எங்களுக்கு அது தெரியல. இங்கேருந்து போகும்போது நல்லா இருந்தவங்க வந்து அங்கே போய் கொஞ்சம் சிக்காயிட்டாங்க. சரி ஓகே மேனேஜ் பண்ணி கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம், கூட்டிகிட்டு வந்துட்டோம். கரெக்டாக நாங்கள் ஷிரடி கரெக்டாக ரீச் ஆகிறதுக்கு ஒரு ஸ்டாப் தான் இருக்கும் சென்டரில். கொஞ்ச நேரம் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஹோல்ட் பண்ணாங்க ட்ரெயின் அங்கே. ஸோ வந்துட்டோம், இன்னும் ஒரு 20 மினிட்ஸில் நம்ம ஷிரடி ரீச் ஆகிடுவோம் அப்படின்ற அந்த போர்டு பார்க்கும்போது அவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. அவரை பார்க்க போகிறோம் அப்படின்ற ஒரு ஆசை அதிகமாகிடுச்சுன்னு நம்ம சொல்லலாம். ஷீரடி கரெக்டாக அவர் மண்ணில் கால் வைக்கும்போது இருக்கிற ஒரு ஹாப்பினஸ் இருந்தது வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. நாங்கள் கரெக்டாக ஷீரடி ரீச் ஆகிட்டோம். ஸோ ஷீரடி இறங்கின உடனே இருக்கிற சந்தோஷம் வந்து ரொம்ப அளவில்லாத நம்ம சொல்லலாம். நான் முதல் முதல்ல ரொம்ப தூரம் ட்ராவலிங் அப்படின்னு சொல்லிட்டு போகிறது வந்து ஃபஸ்ட்டு ஷீரடி தான். ஸோ போகிற இடம்லாம் ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அவரை பார்க்க போகிறோம் அப்படின்ற வந்து ஒரு ஆசை வந்து அதிகமாச்சு. ஸோ ஷீரடிக்கு நீங்கள் கண்டிப்பாக போனீங்கன்னா நிறைய நீங்கள் ட்ரெயின்லேருந்து இறங்குன உடனே நிறைய ஆட்டோ ஓட்டுறவங்க வருவாங்க, கூட்டிகிட்டு போகிறோம், இவ்வளோ சார்ஜஸ் ஆகும்னு சொல்லுவாங்க. பர் மெம்பர்ஸ்க்கு வந்து 50 or 60 only. நாங்கள் கொடுத்தது வந்து 200 கொடுத்துட்டு போனோம். போயிட்டு நாங்கள் இயர்லி ஆல்ரெடி நாங்கள் புக் பண்ணிகிட்டு இருந்தோம். பக்த நிவாஸ் ஷீரடியுடைய ட்ரஸ்ட்டில் இருக்கிற இதுலேயே வந்து ஸ்டே பண்ணுறதுக்கு நாங்கள் புக் பண்ணியிருந்தோம், பக்த நிவாஸ்ன்னு சொல்லிட்டு. இங்கேருந்து ஆட்டோலேருந்து அங்கே போயிட்டு பக்த நிவாஸ் ரீச் ஆனோம். ரீச் ஆகிட்டு அங்கே யூஸ்வலாக அதில் ஆல்ரெடி வந்து கோயிலுடைய வெப்சைட்டில் வந்து என்னென்ன திங்ஸ் கொண்டுட்டு வரணும், ரூம்ஸ் புக் பண்ண அப்படின்ற வந்து நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து ஆதார் கார்டும் கொண்டுட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் ஆதார் கார்டெலாம் எடுத்துகிட்டு போனோம். பட் ஜெராக்ஸ் காப்பிலாம் நாங்கள் எடுத்துகிட்டு போகல. அங்கே போயிட்டு நம்ம இந்த புக்கிங் காப்பி காமிச்சா நீங்கள் ஜெராக்ஸ் காப்பி எடுத்துகிட்டு வரணும், கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஜெராக்ஸ் காப்பி எடுக்கிறதுக்கு போனால் அவ்வளோ பெரிய க்யூ நின்றுட்டு இருந்தாங்க. நின்று பொறுமையாக எடுத்தோம். அங்கே தான் ஒரு பெரிய ட்விஸ்ட் பாயிண்ட்டே இருந்துச்சு. நான் என் சிஸ்டரும் நாங்கள் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து போயிருந்தோம். ஸோ கரெக்டாக நாங்கள் உள்ளே போயிட்டு கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்க. எங்களுது வந்து ஓகே ஆகிடுச்சு. பட் என் சிஸ்டர் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணால் அவள் மேரேஜ்க்கு முன்னாடி இருந்த ஆதார் கார்டே இருந்துச்சு. ஸோ மேரேஜ்க்கு அப்புறம் அவருடைய நேம் வந்து மாற்றலை, அவங்க ஹஸ்பண்ட் நேம் இல்லை, அவங்க அப்பாவுடைய நேமே இருந்ததுனால இது யார், இது தப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, ஐ மீன் நேம் கரெக்ஷன்ஸ் வேறு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒத்துக்கவே இல்லை. சின்ன கரெக்ஷன்ஸ் இருந்தால் கூட அவங்க அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை. ரொம்ப நேரம் இது என்னப்பா சோதனை நம்மளுக்கு, புக் பண்ணிவிட்டு இவ்வளோ தூரம் ட்ராவல் 23 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணிட்டு வர நம்மளுக்கு வந்தோடனே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துட்டு அப்புறம் அவரை பார்க்க போகலான்ற எண்ணம். பட் வந்தோடனே அலைச்சல், ஃபஸ்ட்டு ஜெராக்ஸ் காப்பி எடுத்தோம், அப்புறம் வெரிஃபிகேஷன் வந்து என்ன இந்த மாதிரி நம்மளை கேள்வி கேட்குறாங்களே அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தோம். அங்கே அதுக்கப்புறம் கொஞ்சம் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டதுக்கப்புறம் நீங்கள் நெக்ஸ்ட் டைம் கொண்டுட்டு வரணும், நெக்ஸ்ட் டைம் இதே மாதிரி பண்ணால் அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க.
காட் கிரேஸ் நாங்கள் வந்து அவர் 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 நினச்சதுனால தான், அந்த பர்சன் நினச்சதுனால தான் எங்களால் போய் அங்கே தங்க முடிஞ்சுச்சு. அப்படி இல்லைன்னா அது இல்லைனாலும் நிறைய ஹோட்டலுக்கு இருக்குது. பட் இருந்தாலும் அவருடைய இதுவில் ட்ரஸ்ட்டில் போய் தங்கணுன்றது ஆசை. ஸோ அதுக்கப்புறம் ஓகே ஆயிடுச்சு. நாங்கள் அங்கேருந்து போனோம், குளித்தோம். குளிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். கூட்டிகிட்டு போகும்போது அம்மா கூட்டிகிட்டு போனோம். கொஞ்சம் சிக்கானாங்க. பட் வாமிட்டிங் கிடினஸ் மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னாங்க. பட் டீ காஃபிலாம் வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு போனோம். கொஞ்சம் பொறுத்துக்கமா, 3 வருஷம் அந்த வரணுன்றது ஆசை வந்து இப்போ தான் நிறைவேற போகுது, கொஞ்சம் பொறுத்துக்க, நான் பார்த்துட்டு வந்துடலாம். ஓகே, நாங்கள் ஆர்த்திக்கும் சேர்த்து புக் பண்ணியிருந்தோம் ஆன்லைனில். ஸோ ஆர்த்தி புக் பண்ணிவிட்டு ஆர்த்தியில் உட்காரும்போது அவர் ஃபர்ஸ்ட் டைம் நான் அந்த ஆர்த்தியில் உட்காந்து பார்க்கும்போது என் கண்ணில் இருந்த அந்த தண்ணீர் வந்து சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு இருந்துச்சு. நான் என் அப்பாவை பார்த்து நான் எவ்வளோ ஒரு ஃபீல் பண்ணி நம்ம ஃபீல் பண்ணுவோமோ அந்த மாதிரி நான் அவருடைய பார்த்து நான் அவ்வளோ அழுதேன். மனசில் இருந்த பாரெல்லாம் கொஞ்சமாக கம்மியான மாதிரி இருந்துச்சு. அப்புறம் சரி பார்த்துட்டு தரிசனத்துக்கு ஆரத்திலாம் ஒரு 25 மினிட்ஸ் நடந்துச்சு. அது முடிஞ்சதுக்கப்புறம் சரி கிளம்பலாம், உள்ளே நேராக நான் அவரை பார்க்கறதுக்கு அனுப்புவாங்க லைனில். ஸோ அந்த டைம் அனுப்பும்போது அம்மா கிடினஸ் ஆகி கீழே விழுந்துட்டாங்க. அவ்வளோதான், நம்ம இதுக்கப்புறம் அவருக்கு இவ்வளோ தூரம் வந்துட்டு அவரை பார்க்க முடியாமல் போயிடுமோ அப்படின்ற எண்ணம் இருந்துச்சு. பட் இருந்தாலும் அம்மா சிக்காங்களே, நம்ம போய் தான் ஆகணும்னு சொல்லிட்டு அங்கேருந்த செக்யூரிட்டிஸ்லாம் வந்து ஓரம் உட்கார வச்சு தண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ரஷ் வேறு, தண்ணி கொடுத்தோம், அவங்களால முடியல. சரி வந்துடலாம், வெளியே வந்துடலாம், எக்ஸிட் கேட் வழியாக வந்துடலான்னு சொல்லிட்டு எழுந்து கூட்டிகிட்டு வரோம். அவர் கூப்பிட்டாரா இல்லையன்றது எனக்கு அது தெரியல. அவர் நினச்சதுனால தான் அந்த செக்யூரிட்டிஸ், இன்னொரு செக்யூரிட்டிஸ் வந்து சொல்கிறாரு, நீங்கள் இந்த பக்கம் போங்க, சீனியர் சிட்டிசனுக்குன்னு தனியாக கொஞ்சம் டேரெக்டாக விடுவாங்க, அங்கே அந்த வழியாக போய் கிட்ட போய் பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் அது அந்த நாங்கள் எதுவும் யோசிக்காமல் எக்ஸிட் கேட் வழியாக வந்திருந்தால் அவர் கிட்ட போய் பார்த்துருக்க முடியாது, அப்படியே வந்துட்டுருப்போம். அவர் கூப்பிட்டதுனால தான் நாங்கள் கிட்ட போய் அங்கே பார்த்தோம். நான் அந்த டைம் ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, கண்டிப்பாக சாயப்பாவை நம்புறவங்க வந்து யாருமே அவர் கைவிட்டதில்லை. அவர் 2 விஷயங்கள் சொல்லுவார், பொறுமையும் நம்பிக்கையும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பொறுமையும் நம்பிக்கையை வச்சு அந்த 3 வருஷத்தில் நான் வெயிட் பண்ணி அவரை பார்க்கணும், அந்த பொறுமையாக இருந்ததுனால தான் அவரை என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. கண்டிப்பாக அவரை நம்புங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும் எல்லாருக்கும். கண்டிப்பாக இந்த ட்ரிப்போடைய vlog வந்து ஒரு எமோஷ்னலான மூமெண்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓம் சாய்ராம்.